உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்ல போறேன். இந்த கதையை கேள்விப்பட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தலை சுத்தும். இந்த உலகத்துல இப்படியெல்லாம் நடக்குதா என்று சொல்லி நீங்க ஆச்சரியப்படுவீங்கள். அப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் இந்த கதையில இருக்குது, இந்த வீடியோல இருக்குது. இந்த கதையை வந்து நாங்க சைனால இருந்து ஆரம்பிப்போம். சைனாவினுடைய ஒரு ஸ்பெஷல் மாநிலம் தான் ஹாங்காங்ன்றது உங்களுக்கு தெரியும். அந்த ஹாங்காங்ல இருந்து இந்த கதையை ஆரம்பிப்போம். அங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் புதுசா ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கப்படுது. அந்த கம்பெனியினுடைய பேர் என்னன்னு சொன்னா H K G S T limited என்று சொல்லப்படுற ஒரு கம்பெனி. ஹெச் கே என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், Hong Kong Hong Kong G S T limited என்று சொல்லப்படுற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து என்னத்தை விற்குது, என்னத்தை உற்பத்தி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சிப் இருக்கு தானே, கம்ப்யூட்டர்ல நாங்கள் பாவிப்போமே சிப், அந்த சிப்புகளை வந்து உற்பத்தி செய்கிற ஒரு கம்பெனி. அப்போ புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்குது, புதுசாக மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்குது. எனவே விளம்பரம் செய்யணும், கஸ்டமர்ஸுக்கு வந்து அந்த கம்பெனி இருக்கிறத வந்து தெரியப்படுத்தணும். அப்போ வந்து குறிப்பிட்ட அந்த கம்பெனி வந்து விளம்பரம் செய்யுது. அந்த விளம்பரம் செய்கிற விதம் தான் எல்லாரையும் வந்து ஆச்சரியப்படுத்துது. எப்படி விளம்பரம் செய்யணும்னு சொன்னா, இந்த மாதிரி நாங்கள் புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறோம், நாங்கள் வந்து சிப் உற்பத்தி செய்கிறோம், எங்களோட சிப் வந்து மிகவும் தரமானது, ரஷ்யர்களே விரும்பி வாங்குறார்கள் என்றால் பாருங்களேன், ரஷ்யாவுக்கு வந்து நாங்கள் ஏற்றுமதி செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவில் பாவிக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணையாகிய H K one zero one அந்த ஏவுகணைக்கே நாங்கள் கொடுக்குற சிப் தான் பாவிக்கணும்டா பாருங்களேன் என்று சொல்லி ஒரு விளம்பரத்தை போடினோம். விளம்பரம் நல்லா தான் இருக்குது, கேட்கவே ஆச்சரியமா தான் இருக்குது. ஆனா முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னா, எப்படி சைனால இருந்து ரஷ்யாவுக்கு இந்த சிப்புகளை வந்து ஏற்றுமதி செய்ய முடியும்? ஏன்னு சொன்னா அமெரிக்கா வந்து தடை விதிச்சிருக்குது. சர்வதேச ரீதியாக எந்த ஒரு நாடும் ரஷ்யாவுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது, இந்த கம்ப்யூட்டர் பார்ட்ஸுகள், சிப்புகள், ட்ரோனுகள், இந்த மாதிரி எந்த ஒரு ஐட்டமும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்கா ஆறாயிரத்தி இருநூறு தடைகள் விதிச்சிருக்குது ரஷ்யாவுக்கு எதிராக. இந்த ஆறாயிரத்தி இருநூறு தடைகளினுடைய பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட எல்லாமே அதுக்குள்ள இருக்குது. சுருக்கமாக சொல்ல போனா ரஷ்யாவுக்கு எதையுமே ஏற்றுமதி செய்ய முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்குது அந்த ஆறாயிரத்தி இருநூறு பட்டியல்லையும். அப்படி இருக்கும்போது எப்படி ஹாங்காங்ல ஒரு புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு ஆரம்பிச்ச வேகத்திலேயே ரஷ்யாவுக்கு வந்து இந்த சிப்புகளை வந்து ஏற்றுமதி செய்ய முடியும் என்று கேட்டா அதுக்கு பின்னாலான் இருக்குது மிகப்பெரிய மர்மம். அந்த கம்பெனியினுடைய ஓனர் யாருன்னு கேட்டாலே உங்களுக்கு தலை சுத்தும். இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வரலாம். அமெரிக்காவால ரஷ்யாவுக்கு எதிராக ஆறாயிரத்தி இருநூறு தடைகள் விதிக்கப்பட்டிருக்குது அமெரிக்காவால மட்டும். இந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ரஷ்யாவுக்கு எதிராக தடைகள் விதிச்சிருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள் எல்லாம் ரஷ்யாவுக்கு எதிராக தடை விதிச்சிருக்குது. கடந்த மூன்று வருஷமாக இந்த தடைகள் எல்லாம் இருக்குது. அப்படி இருந்தும் கூட ரஷ்யா கொஞ்சம் கூட கலங்காமல், கொஞ்சம் கூட ஆட்டம் காணாமல் எப்படி தைரியமாக நிமிர்ந்து நிற்குது? எஸ், அதுக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய மர்மம் ஒன்று இருக்குது. அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாங்காங்ல புதுசா ஒரு கம்பெனி ஒன்று உருவானது என்று சொன்னேன் தானே, அதே மாதிரி அதுல இருந்து ஒரு நாலஞ்சு மாசம் கழிச்சு சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னு சொன்னா திடீரென்று இன்னும் ஒரு கம்பெனி ஒன்று உருவாகுது. அந்த கம்பெனியினுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சிப்ஸ் எக்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியும் என்ன செய்யுது? சிப்ஸ்களை வந்து உற்பத்தி செய்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்யுது. அது சிங்கப்பூர்ல. அதுக்கு பிறகு கொஞ்ச காலம் கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா சீனாவில், சைனாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரோன் தயாரிக்கிற கம்பெனி ஒன்று உருவாக்கப்படுது. அந்த ட்ரோன் தயாரிக்கிற கம்பெனியினுடைய வேலையை வந்து விதம் விதமாக லட்சக்கணக்கில் வந்து ட்ரோன்கள் தயாரிக்கிறதும் ட்ரோன்களுக்குரிய நவீன பார்ட்ஸுகள் தயாரிக்கிறதும் தான் வேலை. இப்போ எதுக்கு சைனாவுக்கு ட்ரோன்ஸ்? சைனா அங்கே அது யுத்தத்தில் ஈடுபடுதா? இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட கம்பெனிகள் லட்சக்கணக்கான ட்ரோன்கள் எல்லாம் தயாரித்து ட்ரோன்களுக்குரிய பார்ட்ஸ் எல்லாம் தயாரித்து ஏதோ ஒரு நாட்டுக்கு வந்து மர்மமான முறையில் ஏற்றுமதி ஆகி கொண்டே இருக்குது சீனாவில் இருந்து. அந்த கம்பெனியினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்பன் ஃபைபர் குளோபல் என்று சொல்லப்படுற ஒரு கம்பெனி. கார்பன் ஃபைபர் குளோபல் இதுதான் அந்த ட்ரோன்களை உற்பத்தி செய்கிற கம்பெனி. இந்த கம்பெனியினுடைய ஓனர் யாருன்னு கேட்டா ஓனர் யாருன்னு யாருக்கும் தெரியாது. அந்த சிங்கப்பூர் கம்பெனியினுடைய ஓனர் யாருன்னு கேட்டா அதுவும் யாருக்கும் தெரியாது. அந்த ஹாங்காங் கம்பெனியினுடைய ஓனர் யாருன்னு கேட்டா அதுவும் ரகசியமாக தான் இருக்குது. இப்படி ஓனர் யாருன்னு தெரியாது, இந்த கம்பெனி எப்படி உருவாக்கப்பட்டது, இதுக்கு நிதி கொடுக்கறது யாரு, எதுவுமே தெரியாது. எல்லாமே வந்து மர்மமான முறையில கிட்டத்தட்ட மிக குறுகின காலத்துல வந்து நூற்றி முப்பது கம்பெனிகள் வந்து புதுசாக உருவாக்கப்பட்டது. இந்த நூற்றி முப்பது கம்பெனிகளும் வந்து உற்பத்தி செய்கிறது எல்லாமே வந்து ரஷ்யாவுக்கு என்னென்ன எல்லாம் தேவையோ அவ்வளத்தையும் உற்பத்தி செய்யறதுதான் இந்த நூற்றி முப்பது கம்பெனிகளினுடைய வேலை. ட்ரோனுகள், ட்ரோனுக்குரிய பார்ட்ஸுகள், கம்ப்யூட்டர் பார்ட்ஸுகள், சிப்ஸுகள், அதே மாதிரி எல்லா ஐட்டங்களும் ரஷ்யாவுக்கு இந்த சர்வதேச நாடுகள் வந்து என்னென்ன தடைகள் எல்லாம் விதிச்சிருக்குதோ, அமெரிக்கா அந்த ஆறாயிரத்தி இருநூறு தடைகளில் வந்து என்னென்ன எல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அவ்வளத்தையும் உற்பத்தி செய்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்கின்றன இந்த நூற்றி முப்பது கம்பெனிகள். இப்ப எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வரலாம், அமெரிக்கா தான் இப்படி ஒரு மிகப்பெரிய தடையை விதிச்சிருக்குதே, ஆறாயிரத்தி இருநூறு தடைகளை விதிச்சிருக்கே, அதையும் மீறி எப்படி இந்த கம்பெனிகள் இயங்கி இந்த கம்பெனிகள் இருந்து எப்படி பொருட்கள் வந்து ரஷ்யாவுக்கு போகுதுன்னு சொன்னா அங்கதான் இருக்கு முக்கியமான விஷயம். அமெரிக்கா இந்த கம்பெனிகளை வந்து கண்டும் காணாமல் விட்டிருக்கு என்றதான் இப்ப கிடைச்சிருக்கிற அதிர்ச்சியான தகவல். அதனுடைய இன்னும் ஒரு அர்த்தம் என்னன்னு சொன்னா அமெரிக்காவினுடைய சம்மதத்துடன், அமெரிக்காவினுடைய ஆசீர்வாதத்துடன் இந்த கம்பெனிகள் இயங்குகின்றன. அதாவது ரஷ்யாவுக்கு தேவையான சகல பொருட்களும் அமெரிக்காவினுடைய மறைமுக சம்மதத்துடன் உருவாக்கப்படுகின்றன என்றதான் இங்க இருக்கக்கூடிய அதிர்ச்சியான விஷயம். நல்லா யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக ஜோ பைடன் இருந்த காலத்துல தான் இந்த ஆறாயிரத்தி இருநூறு தடைகள் கொண்டு வரப்பட்டது. இப்ப அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வந்த பிறகு, அதாவது இந்த வருஷம் ஜனவரி மாசத்துல இருந்து ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு தடை ஒரு தடை விதிக்கப்பட்டிருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, எந்த ஒரு தடையுமே விதிக்கப்படல. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பைடன் நிர்வாகத்தால் விதிக்கப்பட்டிருந்த தடைகள் எல்லாம் கண்டும் காணாமல் ஏனோ தானோ ஒன்று விடப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்குது. அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா இப்ப ரஷ்யாவினுடைய காட்டில் வந்து மழையோ மழை, அட மழை, ரஷ்யாவுக்கு தேவையான சகல பொருட்களும் கிடைக்குது. இங்க தடை என்று சொல்லி எதுவுமே கிடையாது. இந்த பொருள் தடை அந்த பொருள் தடை என்று சொல்லி ஒன்றுமே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இப்ப விழி பிதுங்கி போயிருக்குது, தலையில கை வச்சு கொண்டிருக்குது. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமல். ஏன்னு சொன்னா ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக நிறைய தடைகளை விதிச்சு யுக்ரைனுக்கு வந்து உதவிகளை செய்து யுக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அள்ளி அள்ளி வழங்கி கொண்டு ரஷ்யாவை ஒரு ஓரங்கட்டி ஒதுக்கி ஒரு வழி பண்ணலாம், பொருளாதார தடைகளை வந்து இறுக்கமாக விதிக்கிறதன் மூலம் ரஷ்யா வந்து ஓரங்கட்டலாம் என்று நிற்கும் போது அமெரிக்கா திடீரென்று களத்தில் இறங்கி ரஷ்யாவுக்கு எதிரான சகல தடைகளையும் கண்டும் காணாமல் விட்டிருக்குது இப்போதைய ட்ரம்ப் நிர்வாகம். அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல என்னதான் நடக்குது? இதை கேட்டு நாங்கள் அதிர்ச்சியாகும் போது நேற்று வந்த செய்தி அதை விட அதிர்ச்சியானது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கிறார், யுக்ரைனுக்கான ஆயுத உதவிகளை நாங்கள் குறைக்கப் போகின்றோம், குறிப்பிட்ட சில ஆயுதங்களை வந்து நாங்கள் இனி கொடுக்கவே மாட்டோம், யுக்ரைன் எக்கடாவது கெட்டு போட்டோம், எங்களுக்கு அதை பற்றி அக்கறையே கிடையாது, விரும்பினா ஐரோப்பிய நாடுகள் பிரான்சும் பிரித்தானியாவும் ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் கொடுக்கட்டும், நாங்கள் கொடுக்க போறதில்லை என்று ஒரு முடிவு எடுக்கிறார். ஒரு பக்கம் யுக்ரைனுக்கான உதவிகளை குறைக்கிறார், மற்ற பக்கம் ரஷ்யாவுக்கான கதவுகளை வந்து திறந்து விடுறார். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்ற காலத்திலிருந்தே ரஷ்யா மேல ஒரு சாஃப்ட் கார்னர் என்று சொல்லுவோம், ஒரு விதமான கரிசனையோட ஒரு விதமான பரிவோட தான் ரஷ்யாவை வந்து அணுகி கொண்டிருக்கிறார். அவருக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கும் இடையில நிறைய தரம் தொலைபேசி உரையாடல் எல்லாம் நடந்திருக்குது. எனவே அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில அந்த மறைமுகமாக இருந்து வந்த அந்த உறவு வந்து நாளாக நாளாக நெருங்கி கொண்டு வருது. நேற்று வந்து அவர் என்ன சொன்னவர், யுக்ரைனுக்கு வந்து ஆயுதங்களை குறைக்க போறேன்னு சொல்லி அதுக்கு வந்து உடனடியாக ரஷ்யா நன்றி சொல்லி இருக்குது. அதோட இன்னும் ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு என்னன்னு சொன்னா, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பணக்காரர்கள் பில்லியனர்களுடைய சொத்துக்களை வந்து அமெரிக்கா முடக்கி வச்சிருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்ச காலமாக யாருக்குமே சொல்லாமல் கொள்ளாமல் ரகசியமாக அவர்கள் மேல விதிக்கப்பட்டிருந்த தடைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி கொண்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்குது. அதுல குறிப்பிட்ட சில பேருடைய பேர் விவரங்கள் எல்லாம் இருக்குது. யார் யார் மேல விதிக்கப்பட்ட தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டன்னு சொல்லி அந்த பேர் விவரங்களை நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில பார்ப்போம். எனவே வந்து குறிப்பிட்ட சில பெரிய பெரிய பணக்காரர்கள் பில்லியனர்கள் மேல விதிக்கப்பட்ட அமெரிக்க தடைகள் மெல்ல மெல்ல நீங்கி வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்குது. இதெல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு விஷயம் தெள்ள தெளிவா விளங்குது. அதாவது அமெரிக்கா வந்து ரஷ்யாவுக்கு எதிராக தடைகள் விதிச்சது சும்மா ஒரு கண்துடைப்பு, இந்த உலகத்தை ஏமாத்துறதுக்காக சும்மா ஒரு தடைகள் விதிக்கப்பட்டிருக்கே தவிர மறைமுகமாக பின்பக்கத்தால அவர்களே போலியான ஃபேக்கான சில கம்பெனிகளை உருவாக்கி அதன் மூலம் ரஷ்யாவுக்கு தேவையான சகல பொருட்களை உற்பத்தி செய்து இங்கிருந்து அங்கே அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மறக்க முடியாத உண்மை. இதை நாங்கள் இன்னும் ஒரு வகையில விளங்கி கொண்டா அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையிலான அந்த இடைவெளி வந்து அதிகரித்து கொண்டு போகுது. உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்துல வந்து அமெரிக்காவையும் ஐரோப்பிய நாடுகளையும் வந்து பிரிக்கவே முடியாது. அவ்வளவு நெருக்கமான அண்ணன் தம்பிகளாக இருந்ததுதான் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும். ஆனா இப்ப வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்தா பிறகு தொடர்ச்சியாக வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிரான கருத்துக்களை சொல்றதும் ஐரோப்பிய நாடுகளுக்கு தடைகளை விதிக்கிறதும் நண்பர்கள் என்று கூட பார்க்காமல் எல்லார் மேலேயும் வரிகள் விதிச்சதும் என்று சொல்லி ஐரோப்பாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை வந்து அமெரிக்கா தீவிரப்படுத்தி இருக்கிறது. அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அடிக்கடி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்றது, ஐரோப்பியர்கள் எங்களுடைய நண்பர்கள் தான், ஆனால் எங்கள் மேல அவர்கள் இரக்கம் காட்டுறையில அமெரிக்க கம்பெனிகள் எத்தனையோ கம்பெனிகளுக்கு வந்து ஐரோப்பிய ஒன்றியம் வந்து குற்றப்பணம் அறவிட்டிருக்கிறது, அவர்கள் மேல தடைகள் விதிச்சிருக்குது, அவர்களை வந்து தண்டிச்சிருக்குது என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வரார். ஏனென்று சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வந்து கூகுள் வந்து குற்றப்பணம் கட்டியிருக்குது, ஆப்பிள் வந்து குற்றப்பணம் கட்டியிருக்குது. இதே மாதிரி எத்தனையோ அமெரிக்க கம்பெனிகள் வந்து ஐரோப்பால வந்து பிசினஸ் செய்யறது கஷ்டமோ கஷ்டம். ஏன்னு சொன்னா இங்க நிறைய கட்டுப்பாடுகள், தடைகள், வரிகள், அது இதுன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் அமெரிக்க கம்பெனிகள் வந்து இங்க எதிர்கொள்ளுது. அதெல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஐரோப்பா மேல ஒரு தீராத கோபம் இருக்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக எங்களுக்கு விளங்குது. இதை வந்து பல சந்தர்ப்பங்களில் அவர் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கார். இப்ப வந்து அவர் ரஷ்யாவோட சேர்றதன் மூலம் ஐரோப்பிய நாடுகளை வந்து மிகப்பெரிய ஒரு இக்கட்டுக்குள்ள தள்ளி விட்டுருக்கார். ஏன்னு சொன்னா ஐரோப்பிய நாடுகள் வந்து விரும்பியோ விரும்பாமலோ யுக்ரைன் பக்கம் நிக்குது, யுக்ரைனுக்கான உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்குது. யுக்ரைனுக்கு வந்து அமெரிக்காவோட சேர்ந்து தான் இதுக்கு முதல் உதவிகள் செய்தது. ஆனா இப்ப அமெரிக்கா பின்வாங்கினோன்னு ஐரோப்பிய நாடுகள் தாங்கள் தூக்கின காவடியை ஆடியே முடிக்கணும்னு சொல்ற மாதிரி இப்ப ஐரோப்பிய நாடுகள் யுக்ரைனுக்கு உதவி செய்துதான் ஆகணும், அதுவும் தனிச்சு நின்று உதவி செய்தே ஆகணும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டு மிகப்பெரிய அணிகள் உருவாகி கொண்டு வரதை எங்களால அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. என்ன காரணத்துக்காக, என்ன நோக்கத்துக்காக இதெல்லாம் நடக்குது? எதுக்காக இப்ப அமெரிக்காவும் ரஷ்யாவும் திடீரென்று வந்து தங்களுக்குள்ள வந்து ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துகின்றன? இது போன்ற பல கேள்விகள் இருக்கின்றன. இது எல்லாத்துக்குமே நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.